கார்த்திகை தீபம் தொடர். சுவாதியை பாட சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அதை கேட்குற சுவாதிக்கு ரொம்ப சந்தோஷம். அழகாக பாடுறாங்க. அதை கேட்ட கோவிலுக்கு வந்திருந்த எல்லாரும் சுவாதியை பாராட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி, நீ இந்த துறையில் பெரிய அளவில் அச்சீவ் பண்ணணும்னு பாராட்டுறாங்க. நிச்சயம் நீங்கள் நினைக்கிறத சாதிப்பேன்னு சுவாதி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ராஜா மாமா தான் அப்படின்னு சொல்கிறாங்க சுவாதி. அன்னதானம் கொடுக்கலாம் வான்னு எல்லா கோயில் நிர்வாகி கூப்பிடுறாங்க. எல்லாரையும் போகிறாங்க. ரேவதி மட்டும் தனியாக நிற்கிறாங்க. ரேவதியும் சாமுண்டீஸ்வரி கூப்பிடுறாங்க. இல்லை, நான் சாமி கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. சாமி கும்பிடும் ரேவதியை குறிப்பாக்குறாங்க மாயா, எப்படியாவது ரேவதியை சுட்டுடணும்னு. அங்கே கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அது மாயாவுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. பிறகு 2 சீட்டில் ஒரு சீட்டை எடுக்க சொல்கிறாங்க ரேவதி. பிறகு அவர் எடுத்து கொடுக்குற சீட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மஞ்சள் கலர் பூ வந்திருக்கு அப்படின்னு. அன்னதானம் கொடுக்குற இடத்துக்கு ரேவதி போகிறாங்க. அவளும் அவங்க குடும்பத்தாரோட சேர்ந்து அன்னதானம் வழங்குறாங்க. இதனால் மாயா அன்னதான கீழே துப்பாக்கியோட நிற்கிறா. கிட்ட போன உடனே தட்டு கீழே வச்சு சுட்டுடணும் அப்படின்னு கிட்ட போன உடனேயே துப்பாக்கியை ரேவதிக்கு நேராக காட்டுறா. எல்லாரும் வேணாம் வேணான்னு கத்துறாங்க. அவ மாட்டை சுட்டுட்டு ஓடிடுறா. அங்கே வர போலீஸ்காரங்க மாயாவை பின்தொடர்றாங்க. அவள் தப்பிச்சு போயிடுறா. ஜீப்பில் போய் தேடி பார்க்குறாங்க. இன்னொரு புறம் கார்த்திக் மாயா ரேவதியை அழைத்து கொண்டு காரில் ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக போகிறாரு. ரேவதி பேசும்போது எந்த மனைவிக்கு தன் கணவன் மடியில் உயிர் விடுற பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு கார்த்திக் சொல்லி மயில காரை வேகமாக ஓட்டுங்க, சீக்கிரம் போகணும்னு சொல்கிறாரு. போலீஸ்காரங்க மாயா கிடைக்காதனால காளியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அதற்கு முன்னாடியே கதவு தட்டுற மாயா காளியம்மா கிட்ட உதவி கேட்குறாங்க. நீ யாருன்னே தெரியாது, நான் எதுக்கு உனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு காளியம்மா மாயாவை பார்த்து கேட்குறாங்க. நான் சாமுண்டீஸ்வரியுடைய மகளை சுட்டுட்டேன், என்னை போலீஸ் தேடுறாங்க, எனக்கு சாமுண்டீஸ்வரி எதிரின்னு சொன்ன உடனே காளியம்மா, அப்போ நீ நம்ம ஆளு தான், நம்ம கட்சி தான், எனக்கு சாமுண்டீஸ்வரியை பிடிக்காது, நிச்சயம் ஒன்று காப்பாற்றுவேன்னு சொல்கிறாங்க காளியம்மா. கவு தட்ட சவுண்டு கேட்குது. மாயா ஒருவேளை போலீஸ்காரங்களாக இருக்கும் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க காளியம்மா. போலீஸ் தான் நிற்கிது. மாயா ஒரு ட்ரம்முக்குள்ளே உட்கார சொல்லி துணியை போட்டுட்டு கதவை திறக்கிறாங்க. போலீஸ் விசாரிக்கிறாங்க. அப்படியா அப்படின்னு காளியம்மா அதிர்ச்சியாக ஆகிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கும் மாயா யாருன்னு தெரியாது, என்கிட்ட ஏன் விசாரிக்கிறேன்னு போலீஸ்காரங்க கேட்குறாங்க. நீங்கள் சாமுண்டீஸ்வரிக்கு உங்களுக்கும் ஆகாது, வீட்டை சர்ச் பண்ணணும்னு போலீஸ்காரங்க சர்ச் பண்ணுறாங்க. அவங்க இருக்கும் ட்ரம்மை போலீஸ்காரர் சர்ச் பண்ணுறாரு. உள்ள மாயா இருக்கிறாங்களா இல்லையா என்பதை நாளைய தொடரில் காணலாம்.